ரெகுலராக பேப்பரில் பார்ப்பேன், 1000 ரூபா 2000 ரூபா லஞ்சம் வாங்கிட்டு விஏஓ மாட்டுறாங்கன்ட்டு. அது பிடிக்கும் போது அந்த விஏஓ கோடி கோடியாக மந்திரிங்க லஞ்சம் வாங்குறாங்க, என்ன வந்து பிடிக்கிறீங்கன்னு கேட்டால் அது லாஜிக் அது? ஏய், நீ தான் மாட்டிருக்க, உன் மேலே தான் கம்ப்ளைண்ட் வந்துருக்குவா. இப்போ நான் இடி கிரவுண்டு ரெடி பண்ணுறாங்கன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, வந்துருச்சா? இப்போ மணலுக்கு போயிட்டாங்களா? இப்போ இடி என்ன சொல்லுது? நாங்கள் பாருங்கள், அவங்க ரெஜிஸ்டர் பண்ணல, ரைட்டு. நாங்கள் ஒரு சின்ன மணல் திருட்டு கேஸை வச்சு தான் உள்ளே போனோம். ஆனால் 4731 கோடி ரூபாய்க்கு சட்டவிரோதமாக மணல் அள்ளியிருக்காங்க. எப்படிங்க சொல்கிறீங்க? நாங்கள் ஐஐடி கரக்பூர்லேருந்து ட்ரோன்ஸ் எல்லாம் வச்சு இன்ஜினியர்ஸ் எல்லாம் வச்சு அளந்து பார்த்ததில் 10 அடிக்கு மண் சொன்னால் 100 அடிக்கு அள்ளியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மணலை லாரிகள் மூலமாக எடுத்து சென்றிருக்கிறார்கள். இந்த டோலில் மணல் ஏற்றிட்டு போன ஒவ்வொரு லாரியையும் நாங்கள் கணக்கெடுத்தோம். மொத்தம் 3000 லாரி போயிருக்கு. ஒரு லாரியில் 10 டன்னுனா 3000 லாரியில் இத்தனை டன்னு, இத்தனை இந்த காவிரி படுகையிலேருந்து இத்தனை டன்னு மண்ணு போயிருக்கு. ஆனால் அனுமதி இத்தனை டன்னுக்கு தான் இருக்குது. அப்போ இவ்வளோ எக்ஸஸ், இந்த பணம் எங்கே? இதுதான் மணி லாண்டரிங்க. அப்போ இதில் சம்மந்தப்பட்ட நீர்வளத்துறை அதிகாரிகள், அமைச்சர்கள் ஆகியோர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுங்கள்னு கோர்ட்டு போய் கேட்குறாங்க. இவங்க எடுத்து வைக்கிற வாதம் என்னன்னா, எங்க குஜராத்தில் மண் இல்லையாங்க, யூபியில் மண் இல்லையாங்க அப்படின்றாங்க கோர்ட்டு. ஆமாம், அவங்க கேட்கறது கரெக்டாக இருக்குது. 4730 கோடி ரூபாய்க்கு இவங்க மண் அள்ளினதை கண்டுக்காம விடுங்க, நீங்கள் குஜராத்லையும் யூபிலையும் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அப்புறம் வாங்கன்னு கோர்ட் சொல்லுமா. அடுத்தது இப்போ கேஎன்ஆர் கேஸுக்கு வாங்க. அந்த ஆதாரங்கள்லாம் டிஜிபி எதுக்கு அனுப்புனாங்க?